அந்த சாரல் மழையா. இதயத்தை முழுதடி, உயிரும் கரையுதடி உன்னோடுதான். இப்ப இந்த வீடியோல கமெண்ட் தான் படிக்க போறேன் இன்னைக்கு. எங்க மச்சான் இன்னைக்கு தான் செல்ல உடனே தந்திருக்காரு. என்னமோ அவர் இன்னைக்கு மழை பெய்யுதுன்னுட்டு பூ கட்ட வந்து சேர்ந்திருக்காரு. மூஞ்ச காட்டு மச்சான். ஆமா, எங்க மச்சான் பூ கட்டிட்டு இருக்காரு, அதையும் பாத்துக்கிடுங்க. பிச்சி பூ கட்டிட்டு இருக்காரு. யாரோ ஆஃபரா. இன்னைக்கு தான் இந்த வீடியோல கமெண்ட் படிக்க போறேன். மொத்தம் 100 கமெண்ட் போட்டிருக்கானுங்க. என்னென்னங்கிறத நான் படிச்சு சொல்லுதேன் பாருங்க. நல்லது போட்டதையும் சொல்லுதேனே. ஆமா, புது சட்டை போட்டதும் போதும், சின்ராசு கையில பிடிக்க மாதிரி முடியாது போல. ஆமா, சின்ராசு இன்னைக்கு கையில பிடிக்க முடியாது. செல்ல கொண்டாந்து தரவே மாட்டேக்காரு. அப்புறம் ஒரு அக்கா நல்லா கமெண்ட் போட்டிருக்காவ. அப்புறம் ஒரு அண்ணன் சிரிச்சிருக்காரு, அருமை கவட்டை. கணேசா, இதெல்லாம் உனக்கு கெத்தா செட் ஆகல. ஆகவே பம்பு செட்டு ஆக்டர் குருவங்கோட்டை போண்டா போதும் நமக்கு. சூப்பர் ஸ்டார் பிராட் லவ்விங். தமிழை கூட கொலை பண்ணி எழுதி வச்சிருக்காண்டே. எங்க இருந்து வாரிய? கல்யாண வீட்டுல சாப்பிட்டியா கணேசா? சாப்பிட்டேன், சாப்பிட்டேன். அந்த சாப்பாடு வீடியோ நம்ம போடுறேன் என்ன அடுத்து. என்ன என்ன தோழா, இன்று விடுமுறை மகிழ்ச்சி அள்ளுது. ஆமா, விடுமுறைன்னா நம்ம கொண்டாடணும் என்ன மச்சான்? கருவாயன், இந்த ஜாக்கெட்டை எவகிட்ட இருந்து புடுங்கிட்டு வந்த? இல்ல, அது ஜாக்கெட் மாதிரியால தெரியுது. அந்த சட்டை எவ்வளவு பஞ்சு மிட்டாய் கலர் மாதிரி நல்லா அழகா இருக்கு, பஞ்சு பஞ்சுன்னு இருக்கு. அடுத்து இல்ல போல சூவா நல்லா காட்டெல்லாம் நிறைய போட்டிருக்காவ. யா, இது கோமாளி, கோமாளி பூ கணேசி. சூர்யா. ஆ, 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 ஆ. ஆ, ஆ, ஏய். புது சுண்டைக்கா போட்டு இருக்கியாடா தம்பி, சூப்பர். அது உனக்கு வந்து அப்படித்தான் தெரியுதுன்னு, இப்படி தெரியுதுன்னு. பேர் என்ன வச்சிருக்கோம்? குமார், குமார் அண்ணே சூப்பர். நன்றி, நன்றி, நன்றி. கையில நல்லதா போட்டிருக்காவ, சூப்பர், சூப்பர்லாம் போட்டிருக்காவ. அண்ணே, இது புதுசா இருக்கு. ஆமா, இது புதுசா தான் இருக்கு. ஏல கருவாயா, அப்படியே குட்டி பார்க்க மாதிரி இருக்கியேடா. குட்டி பார்க்குற மாதிரி இருக்கா? என்ன எழுதியிருக்காமே? வெரி குமாரா? பார் குமார். Super bro, super, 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 super. உங்க லவர் சாதனாவா? ஆமா. என்ன ஆச்சு கருவாயா? என்ன ஆச்சு? காதல் மூடு சாட் ஆயிட்டு. கணேசன் இல்லாத சரளாடா. ஆ, வாழ்த்துக்கள். குருவங்கோட்டை பஞ்சு மிட்டாய் சூப்பர். பாத்தியா மச்சான், பஞ்சு மிட்டாயா?
அண்ணே சூப்பர். உன்னை அப்பா வர அண்ணா, எங்க அப்பா வராரா? எங்க அப்பா தான் நல்லா வாழ்த்துவாரா என்ன? இப்போ பிச்சைக்காரன் எல்லாம் ரோஸ் சட்டை போட ஆரம்பிச்சுட்டானுங்க. யாருல பிச்சைக்காரன்? இங்கிலீஷ் எழுதியிருக்காளே தெரியல எனக்கு. இது என்னமோ இங்கிலீஷ் எழுதியிருக்கான். உங்களுக்கு தெரிஞ்சா படிச்சுக்கிடுங்க, தெரிய மாட்டேங்குது எனக்கு. சூப்பர் மாதிரி பஞ்சு மிட்டாய் விற்கிற மாதிரியே இருக்கு. இருந்ததுன்னா அப்புறம் ரெண்டு பஞ்சு மிட்டாய் வாங்கி தின்னுட்டு போல. சூப்பர் அண்ணா, super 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 super. புது சட்டை போட்டதும் போதும், நீ ஆரம்பிச்சுட்டான். நீ பேண்ட கொண்டு வாப்ப, நீ அப்படித்தான் எழுதுவலே. சரி, எல்லாம் நல்ல கமெண்டா போட்டிருக்காங்க. இப்போ எங்க மச்சான் பூவை காட்டு மச்சான். எல்லாத்துக்கும் பூவை எவ்வளவு கட்டிருக்குன்னு தூக்கி காட்டும். ஆமா, மக்களுக்கு என் மச்சான் பூ கட்டிருக்கத பாருங்க. எங்க மச்சான் பூ கட்டுறது அழகா பாருங்க. தூக்கி நட்டுக்கு தூக்கி காட்டு மச்சான்.
மாப்ள.
சரி, பிரிந்துருமா, அதெல்லாம் காட்ட முடியாது. எங்க மச்சான்ட பூக்கு வாங்கணும்னா எங்க மச்சான்ட வந்து ஆதரவு கொடுங்க. என் மச்சான்ட வாங்குங்க. எவ்வளவு மச்சான் முழம் இது?
120 ரூபா.
ஒரு முழமா இருக்கும் 100
நம்மகிட்ட 20 ரூபா. 1000, 100 40 ரூபா விற்பாங்க வெளியில.
வெளியே 100 பூ 40 ரூபாய்க்கு விற்காங்களாம். இது ஒரு முழம்னா எவ்வளவு வரும்?
முழம்னா 50 ரூபா.
ஒரு முழம்னா 50 ரூபா. 100 பூ வந்து 20 ரூபா. வெளியெல்லாம் 100 பூ பிச்சி பூ வந்து 40 ரூபாய்க்கு விற்காங்க. எங்க மச்சான் மட்டும்தான் 20 ரூபா. சௌரியமா தான் கொடுப்பாரு. எங்க மச்சான் வந்து அணுகுங்க, எங்க மச்சான் வந்து வாங்குங்க. என்ன?